அடுத்த ஆறு மாசத்துல நம்ம திருநெல்வேலி மத்திய செயற்குழு முடிவுப்படி மாவட்ட தலைவர் கூட்டத்தில் முடிவு பண்ணி மூன்று கட்ட போராட்டம் அறிவிச்சோம். அந்த மூன்று கட்ட போராட்டம் என்னன்னா, முதல்ல மாவட்ட ஆட்சியர் முன் ஆர்ப்பாட்டம். அது சிறப்பா, அது முதல் நாள் பூரா மழை, என்ன செய்யுதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நிச்சயம் நடந்தா நடந்துங்க அப்படின்னாரு. அதே மாதிரி நடந்தோம், எல்லாம் வந்துட்டாங்க. பட்டுக்கோட்டையிலேருந்து வேனு, பெரியார்லேருந்து எல்லாம் ஃபுல்லா ரொம்ப அந்த ப- பணக்கார பில்டிங்கு அவர்களோட நம்முடைய கோரிக்கை வலியுறுத்தி வலிமை சேர்த்தார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம மாநில சங்கத்துடைய தீர்மானப்படி அரசியல் கட்சி தலைவர்கள் எம்எல்ஏ எம்பியை பண்ணி அவர்களிடம் நம்ம கோரிக்கையை கொடுப்பது என்று அவங்க தயார் பண்ணி அனுப்பிச்ச நம்மளோட லெட்டர் பேட்ல செயல் பண்ணோம். அப்பொழுது வயசானவங்க நாராயண ஐயா அவங்கெல்லாம் ரொம்ப முடியாத சொன்னோன்னே எம்எல்ஏ ஏழு மணிக்கு எம்பின்னு நான் வந்து அதை வந்து பார்க்குறோம். எம்எல்ஏ எம்எல்ஏ எம்பி முரசொலியா அன்னைக்கு சபையோட இந்த ராஜா சாரோடனால பார்க்க முடியல. அப்புறம் நைட் வரைக்கும் இருந்து பார்த்தோம். அவர் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அவர் மெட்ராஸ்ல வந்தா தூங்கிட்டு இருக்காருன்னாங்க. அப்புறம் ம- பார்த்தா நைட்டும் பார்க்க முடியல, அடுத்த நாள் காலையில தான் பார்த்தோம். அதே போல மாவட்ட செயலர், இந்த மாவட்ட செயலாளரும் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினராக சந்திரசேகர் அவர்களை அவருடைய வீட்டுக்கு சென்று சந்தித்தோம். அவர் ரொம்ப கனிவுடன் ப- பரிசீலித்து இந்த சிஎம்பிஏக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக பட்டுக்கோட்டையில சொன்னோம். அதே போல அங்க உள்ள வட்டங்கள் தலைவர்கள்லாம் அண்ணாதுரை அவர்களை சந்திச்சு அந்த மனுவை கொடுத்தார்கள். இது போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த ஓய்வு நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும், அட்டப்படத்துல போட்டிருப்பாங்க. அமைச்சர் பெருமக்கள் இருந்து அந்த எம்எல்ஏ எம்பி வந்து நம்ம கோரிக்கை வலியுறுத்தி எல்லாருக்கும் இது பண்றாங்க. இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? அரசாங்கம் தெரிவிக்கிறார். அதை விட மாநில தலைவர் அவர்கள் முதலமைச்சர் சந்திக்க முடியலன்னு முதலமைச்சரின் தனி செயலாளர் சந்திச்சு இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறார். அடுத்ததாக அடுத்த மழை புயல் மழை இது. அந்த நேரத்தில் தான் நம்ம இருபத்தி ஒண்ணு பதினொன்னுல போற இது சென்னையில பேரணி. அந்த பேரணி சொல்ல போனா நம்ம திருவையாறு முதல்ல எல்லாம் ஒரே பஸ்ல போனோம். இப்ப திருவையாறு பஸ் அரேஞ்ச் பண்ணாரு. அவரு பஸ் அரேஞ்ச் பண்ணாரு அப்படிங்கிறதுனால அவர் வேன் வேன் தனியா வந்தாரு. பட்டுக்கோட்டையும் தஞ்சாவூர் சேர்ந்து சிறப்பா சந்தானம்லாம் முடியாது, நடக்க முடியல. அந்த செல்லத்தெல்லாம் பாருங்க, முடியல. திருமலை எல்லாம் வயசான செல்வராஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா முடியாதவங்க தான். அதாவது நாங்க முடியாதவங்க நிதி கொடுக்கணும்னா கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. போன தடவை விட இந்த தடவை அதிகமாக கொடுத்தீங்க. ஆனாலும் நிதி கொடுத்தா மட்டும் இந்த தடவை முடியாது, அடுத்த தடவை அவங்க முயற்சி பண்ணணும். அதுதான் நம்மளுடைய கோ- இதனுடைய இது. ரொம்ப முடியாம வர வேண்டியது இல்லை. அதனால இது வரைக்கும் நீங்க கொடுத்தது நாங்க ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சும்மா இங்க இருந்து தடை பண்ணாம பத்தாது. நம்ம கோரிக்கை வலியுறுத்தி நம்மளுடைய ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக மாநில எல்லா மாவட்டமும் நான் போனப்ப மழை பெஞ்சு, முதல் நாள் மழை பெஞ்சதுனால அந்த பள்ளங்கள் எல்லாம் தண்ணி அப்படி இருந்தோம். நாங்கள் எல்லாம் ஒரு நாலு கிலோமீட்டர் ராஜேந்திர ஸ்டேடியம் வரைக்கும் போயிட்டு வந்தோம். அங்கதான் அங்கேயும் நல்லா மாநிலத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சேர் போட்டு சாமியெல்லாம் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. காவல்துறையும் நல்லா அரேஞ்ச்மெண்ட், இந்த யூரின் போடுறதெல்லாம் லேடிஸ் எல்லாம் பண்ணி சிறப்பாக செஞ்சாங்க. அந்த கூட்டம் நம்ம நம்ம மாநில நிர்வாகிகள் மட்டும் இல்லை, இந்த இன்வாலிடேஷன் ஆக்ட் மத்திய நம்ம ஓய்வூதியர்களுக்கு மருத்துவர்களுக்கு அந்த அடுத்த பே கமிஷன்ல ஒண்ணுமே கிடையாது சொல்லி இன்வாலிடேஷன் ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அந்த ஆக்ட் சம்பந்தமாகவும் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் பேசினாங்க. அது சம்பந்தமாக ஒரு நீதிமன்ற தீர்ப்பு, நீதிமன்றத்துக்கு கேஸ் போட்டிருக்காங்க. நம்ம நகரா வழக்கு எதுன்னு கொண்டாடுறோமோ பதினேழு பன்னெண்டு ஓய்வு தரோம். அந்த நகரா போட்ட தீர்ப்பையும் இதுல மூணு தீர்ப்பை பண்ணி பதினெட்டு சங்கங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு வந்திருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. அதனால இன்வாலிடேட் ஆக்ஷன் ஆக்ட் அதை ஒன்றும் செயல்படாத படாதது படாத என்பதை தெரிவித்து இருந்தாலும் நம்ம முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா நீங்க வாங்குறது வாங்கிட்டு தான் இருக்கணும். பே கமிஷன் இருந்தாலும் கிடைக்காது, டிஏ இருந்தாலும் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது. அதற்காக தான் இந்த எம்ப்ளாயர் ஆக்ஷன் எடுக்கிறோம். அதே போல மதிய உணவுல சகோதரி அவர்கள் ஆர்ப்பாட்டமும் சரி போராட்டமும் சரி போன் பண்ணி பேசுவாங்க. போன் பண்ணி பேசுறது மட்டும் இல்ல, அந்த பஸ்ஸில் கடைசியில செயலாளர் கூட அவங்க தான் கடைசியில ரகு அவர்களும் கூட கூப்பிட்டு வந்தாங்க. அடுத்த நாள் போன் பண்ணா அவ்வளவு பேருக்கும் வந்தவங்க இப்ப எப்படி இருக்கீங்க என்னன்னு விசாரிச்சாங்க. அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பட்டுக்கோட்டையில சிறப்பான முறையில் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அதே போல திருவிழாவில் பெரிய பாராட்டவே இல்லை, எங்களுக்குமே தெரியாது. அவர் மத்தியான சாப்பாடு எங்களுக்கு தெரியாமலே அரேஞ்ச் பண்ணிருக்காரு. அரேஞ்ச் பண்ணி அந்த பட்டுக்கோட்டையும் அந்த இதில் சேர்த்துக்கிட்டாரு. மத்தியானம் போராட்டம் முடிஞ்சு ஒரு மணி ஆயிடுச்சு. அது முடிஞ்சு எங்க நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும் போது அந்த சாப்பாடு வாங்கி அவர் தான் வாங்கி மெட்ராஸ்லயே சாம்பார் சாதம் நல்ல சுகாதாரம் அப்படி இருந்துச்சு. அதை சாப்பிடறதுக்கு நேரம் கிடைக்கல. அந்த இடத்துல இடம் நீங்க உட்கார முடியல, எல்லாம் சுகர் கேஸா எல்லாம் பசிக்கு பசிக்குதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. அப்புறம் ஒரு மூணு மணி நேரம் ஒரு இடத்துல இது பண்ணி சாப்பிட்டோம். அதனால இந்த அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை கால் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் தியாகத்தோடு வந்து கால் முடக்க முடியாதவங்க வந்தாங்கன்னா எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. வேலைகள் மட்டும் இல்லை, அவங்க உடம்பை கஷ்டப்பட்டு தான் வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய எப்பொழுதும் பதினேழு பன்னெண்டு என்பது ஆண்டு விழாவை நமது அடுத்த மாத கூட்டம் மூணு உள்ள நடத்தலாம்னு இருக்கோம். அதே இந்த நேரத்திலேயே நடத்தி, ஏன்னா ஸ்பெஷல் கேட்டர் போட்டா எல்லாம் சாப்பாடு போட முடியல, கையேந்த இருக்கு. அதனால இங்கேயே சாப்பாடு போட்டு மாவட்ட எல்லாம் சேர்த்து கூப்பிட்டுருக்கோம். சிறப்பாக ஒன்று செய்திருக்கோம். அதற்கான உங்கள் பங்களிப்பை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டு மூணு ஒன்று கூட்டத்துக்கு அடுத்த கட்ட இது போட வந்துருக்கோம். இதுக்கிடையிலே தலைவர் என்ன பண்ணாரு, ஜோனல் மீட்டிங் ஒன்று போட்டாரு. இடையில ஜோனல் மீட்டிங் வந்து ஒவ்வொரு மண்டலம் கூட்டு வராங்க. அப்புறம் தஞ்சாவூர் போட்டோன்னே அன்னைக்கு மாவட்டம் எல்லாரும் கூட்ட வேணாம்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகிகள் வட்ட நிர்வாகிகள் போடணும். அன்னைக்கு ஒரு மூணு நாலு பேர் வந்துட்டாங்க. தலைவர் அவர்களும் தலைமை செயலாளர் சென்னை மாவட்ட நிர்வாகி வந்தாங்க. அவங்கள வந்து மண்டல கூட்டம் போடணும் போட்டோம். அன்னைக்கே மாவட்ட நிர்வாகிகள் உள்ளதை இவங்க புதிதாக வந்திருக்காங்க. அவங்க என்னுடைய பழைய என்ஜிஓ சங்க நிர்வாகம் இருந்தவங்க தான். அவங்கள சந்திச்சு உங்களுக்கு அவங்களுக்கு நன்றி தெரிவித்தோம். அடுத்து அவங்களையும் ஓய்வு நேரத்தை கூப்பிட்டுருப்போம் என்பதை தெரிவித்து உங்களுக்கெல்லாம் இந்த புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு தெரிவித்த நாகராஜ் அவர்களுக்கும் பட்டுக்கோட்டை அவர்களுக்கும் உங்கள் உங்களுடைய அன்புனால தான் இன்னைக்கு நான் வேண்டாம் சொல்லிட்டேன். வேண்டாம் சொன்னாலும் அங்க தலைவர் இல்லை, நீங்க எங்களுக்கு மாநில உதவி செய்ய இருங்கிறாரு. இங்கே உள்ளவங்களும் நம்ம விட்டோம்னாலும் இங்க சங்கம் வீணா போடும் போல இருக்கு. அந்த நிலைமைகள்லாம் சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால அதை திறம்பட நம்ம ஆரம்பிச்ச சங்கம் பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஆக போகுது. இது நடத்தி முடிக்க வேண்டும் என்பதனால நான் தொடர்ந்து கஷ்டங்கள் இருந்தால் கூட உங்களுடைய ஆதரவோட நான் செயல்பட இருக்கேன். உங்கள் ஆதரவு என்று கூறி நன்றிகள் வணக்கம் தெரிவிக்கிறேன். நன்றி.